முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று ஜெகஜம்ப எனும் சிதம்பரம் திருப்புகழை பார்க்க இருக்கிறோம். இப்பாடலில் அகர எழுத்தைப் போல் முதல்வியாய், பச்சை நிறத்தினளாய், ஒளி பொருந்திய படிகத்தையும் பொன்னையும் போன்றவளாய், உலகை ஈன்று போகமளிக்கும் அருமை செயலினளாய், சிவபெருமானுக்கும் திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் தேவர்களுக்கும் கிட்டாத அருமை வாய்ந்தவளாயும் உள்ள பார்வதி என்று அம்பிகையை ஒரு சாக்த பக்தனாக மிக அருமையாக புகழ்ந்து பிறகு கௌமாரத்திற்கு திரும்பி அம்பிகையின் புதல்வனே என்று கூறிவிட்டார். இப்பாடலில் முதலில் கூறப்படும் தனிதம் என்றால் மேக கர்ஜனை, தவளம் என்றால் மக்கள் கூட்டம், கிடுகிடு என்ற சொல் ஒரு பறையை குறிக்கிறது, விருமம் என்றால் பிரமை, ஊரு என்றால் அச்சம், சண்டம் என்றாலும் கூட்டம். அன்றாட வாழ்க்கையிலே மிக்க செல்வத்துடனும் அழகுடனும் தினம்தோறும் பொருந்தி வரும் ஆடம்பரங்கள் வெறும் மயக்க கோலமாம். இது ஒரு நொடிப்பொழுதிலே மறைந்து போகும். அதனால் இத்தகைய பொய்யான ஆடம்பர வாழ்வுடன் அலைச்சல் படுவதை விடுவதற்கு தேவர்களும் காண்பதற்கு அரிதான திருவடிகளை தந்தருளுக என்று பொய் பவுஷோடு உழல்வதை விட உம்பற்கரிதாம் இணையடி தருவாயே என்று வேண்ட வைக்கிறார் குருநாதர். பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
ஜகசம்பக் குடைசூழ் சிவிகை மெல் மத இன்பத்துடனே பல பணி தனிதம் பட்டுடையோடிகள் முரசோலி வீணை. ஜகசம்ப குடைசூழ் சிவிகை மெல் மத இன்பத்துடனே பல பணி தனிதம் பட்டுடையோடிகள் முரசோலி வீணை. தவளந்தப்புடனே கிடுகிடு நடை தம்பட்டம் இடோல் பல ஒலி சதளம் பொற்றடிகாரரும் இவை புடைசூழ. தவளந்தப்புடனே கிடுகிடு நடை தம்பட்டம் இடோல் பல ஒலி சதளம் பொற்றடிகாரரும் இவை புடை சூழ. வெகு கும்பத்துடனே பல படை கரகம் சுற்றிடவே வர இசை வெகு சம்பத்துடனே அழகுடன் நிதமேவும். வெகு கும்பத்துடனே பல படை கரகம் சுற்றிடவே வர இசை வெகு சம்பத்துடனே அழகுடன் நிதமேவும். விருமம் சித்திரமாம் இது நொடி மறையும் பொய்ப்பவுஷோடு உழல்வது விட உம்பற்கரிதாம் இணையடி தருவாயே.
விருமம் சித்திரமாம் இது நொடி மறையும் பொய் பவுஷோடு உழல்வது விட உம்பர்க்கரிதாம் இணையடி தருவாயே. திகுதந்தி திகுதோ திகு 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 தந்தி திகுதோ திகு திகு திகுர்தம் செச்சகஜே ஜெககண என பேரி. திகுதந்தி திகுதோ திகு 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 தந்தி திகுதோ திகு திகு திகுர்தம் ஜெகஜே ஜெககண என பேரி. திமிர்தம் கற்குவடோடெழுகடல் ஒலி கொண்ட உருவோடு அலறிட திரள் சண்ட தவுனோர் படிபட விடுவேலாம். திமிர்தம் கற்குவடோடெழுகடல் ஒலி கொண்டற்குருவோடு அலறிட திரள் சண்டத்தவுனோர் பொடிபட விடும் வேலா. அகரம் பச்சுருவோடு ஒளி உரை ஸ்படிகம் பொற்செயலாள் ஹரன் அரி அயன் அண்டற்கரியாள் உமையருள் முருகோனே. அகரம் பச்சுருவோடு ஒளி உரை ஸ்படிகம் பொற்செயலாள் ஹரன் அரி அயன் அண்டற்கரியாள் உமையருள் முருகோனே. அமிர்தம் பொற்குவடோடினை முளை மதி துண்ட புகழ்மான் மகளொடும் அருள் செம்பொற்புலியூர் மருவிய பெருமாளே. அமிர்தம் பொற்குவடோடினை முளை மதி துண்ட புகழ்மான் மகளொடும் அருள் செம்பொற்புலியூர் மருவிய பெருமாளே. விருமம் சித்திரமாம் இது நொடி மறையும் பொய்ப்பவுஷோடு உழல்வது விட உம்பர்க்கரிதாம் இணையடி தருவாயே. அருள் செம்பொற்புலியூர் மருவிய பெருமாளே.
ஜகஜம்பக் குடை சூழ் சிவிகை மெல் மத இன்பத்துடனே பல பணிபட்டு உடையோடு தனிதம் இகல் முரசு ஒலி வீணை உலகத்தோர் புகழும்படியாக எதிராக பவனியில் விருதாக பிடிக்கும் கொடை பரிவாரங்கள் சூழ பல்லக்கின் மேல் பலவித ஆபரணங்களுடன் மேக கர்ஜனையோடு போட்டி போடும் முரசு ஒலிக்கும் வீணை தவள அம் தப்புடனே கிடுகிடு நடை தம்பட்டம் இடோல் பல ஒலி சதளம் பொன் தடிகாரரும் இவை புடைசூழ வெண் சங்கு பறையுடன் கிடுகிடு எனும் பறை ஊர்வலத்தின் முதலில் வரும் தம்பட்டப் பறை கிடுகிடு எனும் பறை டோல் வாத்தியம் டோல்கீம் இவற்றின் பல ஒலிகள் எழ ஜனக்கூட்டத்தை இவற்றை வேடிக்கை பார்க்க வந்தவர்கள் ஒழுங்குபடுத்தும் பொன் தடி ஏந்திய சேவகர்கள் இவர்கள் எல்லாம் பக்கத்திலே சூழ்ந்து வர வெகு கும்பத்துடனே பல படை கரகம் சுற்றிடவே வர இசை வெகு சம்பத்துடனே அழகுடன் இதமேவும் விருமம். பல பூரண கும்ப மரியாதைகளுடன் பல படை வீரர்களும் கரகாட்டக்காரர்கள் சுழன்று சுழன்று ஆடிவர நாதசுரம் போன்ற இசைக்குழுக்கள் மிகுந்த பிரகாசத்துடன் அழகாக இன்பத்துடன் பவனி வரும் நிலை சித்திரமாம் இது நொடிமறையும். வெறும் பிரமையாகும், முற்றிலும் மாயமாகும். சித்திரம் இக்கனவு இல்வாழ்வு, இது நிமிடத்திலே மறைந்து போகும். பொற்புதமென அற்ப நிலையாத பொய்க்குடில். பொய் பவுஷோடு உழல்வது விட பொய்யான சம்பிரம வாழ்க்கையில் திரிவதை நீக்கி உம்பர்க்கு அரிதாம் இணை அடி தருவாயே, தேவர்களும் காண்பதற்கு அரிதாகிய உனது திருவடிகளை தந்தருள வேண்டும். திகுதந்த திகுதோ திகுதுகு திகுதந்தி திகுதோ திகுதுகு திகிருதஞ்ச சேகெ ஜெககன என பேரி. பல ஒலிகளுடன் பேரிகைகள் திமிர்தம் கல் குவடோடு எழுகடல் ஒலி கொண்டு அற்று உருவோடு அலறிட திரள் சண்டத்து அவுணோர் பொடிபட விடும் வேலா. பேர் ஒலி செய்ய கல் மலைகளும் ஏழு கடல்களும் பெரும் சப்தத்துடன் இடிந்து விழ பலத்துடன் ஓ என இரைச்சலிட கூட்டத்துடன் வந்த முரட்டு அரக்கர்கள் தூளாகி போக வேலாயுதத்தை செலுத்தினவனே. திமிர்தம் என்றால் பேர் ஒலி. அகரம் பச்சுருவோடு ஒளி உறை படிகம் பொன் செயலாள் அரண் அரி அயன் அண்டர்க்கு அரியாள் உமை அருள் முருகோனே. எழுத்துக்களில் முதன்மையான அகரம் எழுத்து போன்றவள், பச்சை நிறத்துடன் ஒளி வீசும் ஸ்படிகம் தங்க கட்டி போன்றவள், உலகை ஈன்று போகங்களை ஊட்டும் அருமை தொழில் உடையவளாய் ருத்ரன், திருமால், பிரம்மன் மற்றும் தேவர்களுக்கு கிட்டாத அருமை வாய்ந்தவளாகிய பார்வதி அளித்த குழந்தையே, அமிர்தம் பொன் குவடோடு இணைமுலை மதி துண்ட புகழ் மான்மகளோடும் அருள் செம்பொன் புலியூர் மருவிய பெருமாளே. அமிர்தம் நிறைந்த மலை போன்ற அழகிய இரு கொங்கைகளையும் சந்திரன் போன்ற முகம் உடைய புகழ்வாய்ந்த மான்மகளாம் வள்ளியுடன் அருள் பாலித்து பொன்னம்பலம் உள்ள சிதம்பரத்தில் திகழும் பெருமாளே, நிமிடத்தில் மறைந்து போகும் பொய்யான சம்பிரம வாழ்க்கையில் திரிவதை நீக்கி தேவர்களும் காண்பதற்கு அரிதாக உள்ள திருவடிகளை தந்தருள வேண்டும்.